படத்துக்கு ஒரு புகையில்லா தொட்ட பாலையில் பாடத்துக்கு ஒரு படத்துக்கு சொல்லாமல் பாடத்துக்கு யார் நீ அந்த தந்தை? பரிசுத்தவான்கள் بواسطப்பட்ட ஸ்தர்ப்பிடப்பட்ட பரமபிதா காண்டவங்கள நம்ம அருணி எடுத்து tomado காண்டிகள் ராஜியப்பட கண்டு அறிந்து பாத்தேன். என்கிறே பாத்தேன். அநறி நானு நிம தந்தை கேடகா கேட ವಾಶುಪ ಕರ್ಸನ ಪಡೆದ ಪಾರ್ಥ ಆದರೆ ನಾನು ನಿಮ್ಮ ತಂದೆ ಯಾದಿಯ ರಹಸ್ಯಿರೇನು ಹುಡುಗಿ ಬರುವ ಪುತ್ರ ವಾಸ್ತವ ಅಥವಾ ಅಶ್ವಮೇಧ ಶರಣಾಗತಿಯಾಗಿ ಕಪ್ಪು ಕಾಣಿಕೆ ಕಾಣಿಕೆಗಳನ್ನು ಆಕರ್ಷಕ ಎರಡಕ್ಕೂ ಅಲ್ಲ ನೀವು ನೀವೇ ತಾಯಿಯಿಂದ ತಿರುಕ್ಷಣ್ಣು ನಿಮ್ಮ ನಿಮ್ಮ ದರ್ಶನಕ್ಕಾಗಿ ನಾನು ಹೋರಾಡಿ ಬಂದೇ ಓನ ತೋ